இன்றே என்னோடு பேசும் இயேசுவே.
ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா 60 அதிகாரம் 2வது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நாம் இந்த பூமியில தான் வாழ்கிறோம், பூமியில தான் வசிக்கிறோம். இந்த பூமியை இருள் மூடும் பொழுது அந்த இருள் கண்டிப்பாய் ஜனங்களை மூடும் என்று சொல்லுகிறது. ஆனால் அந்த பூமிக்குள்ள இருள் மூழுகிற பூமிக்குள்ள, இருள் ஆளுகை செய்கிற பூமிக்குள்ள, இருள் ஆளுகை செய்கிற அந்த ஜனக்கு நடுவில அந்த இருள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் உங்கள் மேல் உதிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. எப்படி இருள் ஒரு மனிதன் மேல இறங்கி அவனை முடக்கி போடுகிறதோ, அவனை அடக்கி போடுகிறதோ, அந்த இருள் ஒரு மனிதனுக்குள்ள வந்து அவனை முழுவதுமாக சிறைபிடிக்கிறதோ, அதே போல தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், இருள் உன்மேல் இறங்குவதில்லை, மாறாக தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். தேவனாகிய கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல உதிக்கும். ஆமென். ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற மிகவும் முக்கியமான ஒரு ஆசீர்வாதம். இந்த பூமி ஒருவேளை பூமியில இருள்கள் ஒருவேளை ஜனங்களை மூடலாம், பூமியை மூடலாம். ஆனா அதே பூமியில வாழுகிற உங்களை மூடுவதற்கு அதிகாரம் இல்லை. காரணம் என்னவென்றால் ஆண்டவருடைய வெளிச்சம் உங்கள் மேல உதிக்கும், கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல காணப்படும். எந்த இருளின் வல்லமைகளும் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. இருளின் வல்லமைகளை கண்டு பயப்படாதீர்கள். இருளை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம். தேவ பிள்ளைகளே, இந்த நாளில தேவன் உங்களை அவருடைய மகிமையினாலும் அவருடைய ஆமென் வெளிச்சத்தினாலும் உங்களை நிரப்புகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மேல கர்த்தர் உதிப்பீராக. வெளிச்சத்தின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வெளிச்சத்தை கண்டு நடக்கட்டும். தேவனுடைய வெளிச்சம் இப்பொழுது ஆண்டவருடைய முகத்தினுடைய வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை பிரகாசிக்க பண்ணுவீராக. இருளின் ஆதிக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை மீட்டெடுத்து வெளிச்சத்தை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துள்ளோம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அதே போல இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வெளிச்சத்தை பார்க்கட்டும். அந்த இருள் அவர்கள் மேல அணுகாதபடிக்கு வெளிச்சம் அவர்கள் மேல வந்து தங்கட்டும். இந்த வெளிச்சம் இவர்களை சத்தியத்துக்கு நேராகவும் ஆசீர்வாதத்துக்கு நேராகவும் நன்மைகளுக்கு நேராகவும் இந்த நாளில நடத்தி செல்லுவதாக. ஆண்டவருடைய வெளிச்சம் பிள்ளைகள் மேல உதிப்பதாக. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.